எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காதம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று நம்முடைய முதல்வரின் வருகையை, நம்முடைய முதல்வரின் வீரத்தை அன்றே கணித்து சொன்ன பாரதிதாசனை முதலில் வணங்குகிறேன். அதே போன்று ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று நமக்கான வாழ்வியலை சொல்லிக் கொடுத்த காஞ்சிபுரத்து அறிவு பட்டு நம்முடைய பேரறிஞர் அண்ணாவை வணங்குகின்றேன். நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லுவோம், அப்போது உதடுகளும் ஒட்டும் மனமும் ஒட்டும் என்று நமக்கான தமிழர் வாழ்வியலை சொல்லிக் கொடுத்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரை வணங்குகின்றேன். எல்லோருக்கும் எல்லாம் என்பதாகவும் tamilnadu போராடும் tamilnadu வெல்லும் என்பதாகவும் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வரை இங்கிருந்தே அவருடைய திசை நோக்கி வணங்குகின்றேன். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரைக்கும் நமக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டன, மேடைகள் மறுக்கப்பட்டன, பெருமைகள் மறுக்கப்பட்டன, மாலைகள் மறுக்கப்பட்டன, மகுடங்கள் மறுக்கப்பட்டன, வெற்றிகள் மறுக்கப்பட்டன, பள்ளிக்கூடங்கள் மறுக்கப்பட்டன, வேலை வாய்ப்புகள் மறுக்கப்பட்டன, எல்லாமே மறுக்கப்பட்டன தோழர்களே. அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினால் தான் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் முதுகெலும்பை பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. முதுகெலும்பை பெற்றிருக்கிறோம் முதல்ல. அது வரைக்கும் எல்லாரும் கூனி குறுகி கும்பிடுறேன் சாமி கும்பிடுறேன் சாமின்னு சொல்லிட்டு தானே இருந்தோம். அப்படி இல்லாமல் நாம எல்லாரும் எதை பேச போறோமா, நமக்கான மிகச்சிறப்பான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்ற நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar, பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அவர் பதவியேற்றார் அல்லவா? அந்த நொடியிலிருந்து இந்த நொடி வரைக்கும், அடுத்த ஆண்டு, இனி வருகின்ற 5 ஆண்டு, இனி வருகின்ற 50 ஆண்டு என்று நமக்காகவே சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் முதல்வரை பற்றி பேச போகிறோம் என்றால் நாம் இன்னமும் உற்சாகமாக நிச்சயமாக அந்த பேச்சில் பங்கேற்க வேண்டும். அதை நீங்கள் உங்கள் கைதட்டல் மூலமாக செய்து காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பெண்கள்லாம் ஜெயிச்சுட்டாங்க, ஆண்கள் இன்னும் அப்படியே உட்கார்ந்து இருக்கீங்க, கைதட்ட மாட்டேங்கிறீங்க, அது என்ன அப்படி? அதை தவிர எனக்கு எப்போதுமே சொல்லுவார்கள், நம்முடைய கழக முன்னோடிகள் அப்படிங்கிறவங்க யாருன்னா, நம்முடைய கழகத்துல முன்னோடிகள் சொல்வதை கேட்டு இளைஞர்கள் செயலாற்றுவார்கள். இளைஞர்கள் செயலாற்றுவதற்கு முன்னோடிகள் வழிகாட்டுவார்கள், வழி நடத்துவார்கள், ஆலோசனை சொல்வார்கள். அது எல்லாம் இருக்கட்டும். ஆனா இந்த கருப்பு சிவப்பு துண்டு போட்டுட்டு வந்து உட்கார்ந்து இருக்காங்கல்ல, அவர்கள்தான் நம்முடைய கழகத்தின் முன்னோடிகள். அவர்களால் தான் இன்றைக்கும் கழகம் இப்படியான இயக்கமாக மாறி நிற்கிறது. எனவே அவர்களுக்கு சிறப்பு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய கழக தலைவர்கள் எல்லோருமே சொல்லுவார்கள். அப்படி இன்றைக்கு இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற ஐயாவுக்கு நாம் நம்முடைய கைதட்டல் மூலமாக வாழ்த்தை சொல்ல வேண்டும். ஏனென்றால் எதையுமே எதிர்பார்க்காமல், என்ன அவங்களுக்கு இல்ல, ஒரே ஒரு விஷயம், நான் இந்த கருப்பு சிவப்பு துண்டை போட்டா எனக்கு ஒரு கம்பீரம் வருது, எனக்கு ஒரு வீரம் வருது, எனக்கு ஒரு தெளிவு வருது, எனக்கு ஒரு உணர்ச்சி பெருக்கு வருது அப்படிங்கிற ஒற்றை உணர்ச்சி தானே அவருக்கு. வேற என்னமா டீ வாங்கி கொடுக்குறோமா நாம யாராவது? ஒரு சிங்கிள் டீ உண்டா? இல்ல. ஆனால் அவருக்கு அந்த பெருமை இருக்குதுல்ல, இந்த இயக்கத்தின் மூத்த முன்னோடி என்கின்ற பெருமை, இதற்காகவே தன்னுடைய வாழ்நாளை தன்னுடைய சுவாசத்தை செலுத்தி கொண்டிருக்கின்ற அவரை போன்ற பெரியவர்களை நாம் வாழ்த்தியாக வேண்டும், அவருடைய வாழ்த்துக்களை நாம் பெற்றாக வேண்டும். சரி, முன்னோடிகள் இருக்காங்க, மூத்தவர்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, அவ்வளவுதானா நம்முடைய இயக்கம்? இல்லை. நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், நம்முடைய சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்த பின்பு இந்த இயக்கத்திற்கு இளைஞர் பெரும் படையை உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் மறுக்கவே முடியாது. இங்கே இருக்கின்ற இளைஞர் பெரும் கூட்டம் என்பதும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களின் உத்வேகத்தால் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கிறார்கள், தங்களுடைய உழைப்பை கொடுக்கிறார்கள். அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு இயக்கத்தின் மீதான பிடிப்பை பெறுகிறார்கள் என்பதைத்தான் நாம் உணர்ந்திருக்கிறோம். எனவே இந்த இளைஞர் அணியின் செயலை செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை தம்பிமார்களுக்கும் நாம் மீண்டும் கைதட்டலை கொடுத்தாக வேண்டும். தம்பிமார்கள் எதை பற்றியும் எதிர்பார்க்காமல் மேடை போடுறதா, சேர் இழுத்து போடுறதா, இதையெல்லாம் அரேஞ்ச் பண்றதா, பூமாலை வாங்கி வைக்கிறதா, மேடையை சரி பண்றதா, கார்பெட்டை சரி பண்றதா, சேரை நகர்த்தி போடுறதா, எதையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இளைஞர் படை இருக்கிறது என்றால் நமக்கு வேற என்ன கவலை? நாம பேசும்போது எல்லாரும் சொன்னோம், அடுத்த தேர்தலில் நாம் தான் ஜெயிக்க வேண்டும் என்று. அடுத்த தேர்தலில் மட்டுமல்ல தோழர்களே, இனி தமிழ்நாட்டில் நடக்கின்ற எல்லா தேர்தல்களிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஜெயிக்கும் என்பதை நாம் நிச்சயமாக உறுதிபட சொல்லலாம். அந்த உறுதியை அடுத்து வருகின்ற தேர்தலில் நாம் நம்முடைய தலைவருக்கு கொடுத்தாக வேண்டும், தமிழ்நாட்டை மீட்டாக வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டை இப்ப இப்படி விளக்கெரியுதுன்னு வைங்களேன், ஈசல் வரும் தெரியுமா? இந்த மாதிரியான விளக்கு வெளிச்சத்துக்கு ஈசல் வரும். எதுக்கு வருது? அது நினைச்சுக்குது இந்த வெளிச்சம் வந்து ஏதோ ஒரு மிக சிறப்பான ஒரு பொருள், அதை நான் போய் கைப்பற்றுவேன் அப்படி நினைச்சிட்டு அதுகிட்ட போகுது. அந்த ஈசல் அந்த வெப்பம் தாங்காம கீழே விழுந்துரும். அது மாதிரி நம்முடைய tamilnadu என்கின்ற மிக பெரும் சூரியனை நோக்கி ஒரு ஆரிய படை இப்போது படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஈசல் படை படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஈசல் படை விஷத்தை கக்குகின்ற படை, சனாதனத்தை கொடுக்கின்ற படை, நம்மிடம் பிரிவினையை உருவாக்குகின்ற படை.
அந்த படையிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவர் யார் என்றால் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். இல்லை என்றால் நமக்கு தெரியும், இதற்கு முன்பாக இருந்த ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு எதிராக கூட அப்போதிருந்த முதல்வர் கையெழுத்திட்டு இருக்கிறார், அப்போதிருந்த முதல்வர் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் என்னும் போது அதற்கெல்லாம் பணியாமல், அதற்கெல்லாம் மசியாமல், என்னுடைய தமிழ் முக்கியம், என்னுடைய தமிழ் மண் முக்கியம், என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் நலன்தான் எனக்கு முக்கியம், எது வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் என்று நமக்காக tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று இன்றளவும் என்றுமே போராடி கொண்டிருக்கின்ற ஒற்றை தலைவர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் என்பதனால் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நாம் இங்கே வந்திருக்கிறோம். என்ன சொல்லி கொண்டாடலாம் முதல்வரோட பிறந்த நாளை? நான் சொல்றேன், திருப்பி சொல்றீங்களா? நான் சொல்றதை திருப்பி சொல்றீங்களா? மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சீராண்டு சொல்லாண்டு பேராண்டு புகழாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இதுதான் நமக்கான வாழ்த்து. நம்முடைய முதல்வர் நீடு வாழ வேண்டும் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புகிறோம். அன்பான தாய்மார்கள் இருக்கிறீர்கள், அன்பான தகப்பன்மார்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய குழந்தை போல, உங்களுடைய பெருமகன் போல நம்முடைய முதல்வர் இருக்கிறார் என்றால் நீங்கள் கொடுக்கின்ற வாழ்த்து இன்றிலிருந்து 100 ஆண்டுக்கு நம்முடைய முதல்வரை வாழ வைக்கும் என்பது நிச்சயம். ஏனென்றால் பெரியவர்களின் ஆசீர்வாதத்திற்கு அப்படி சக்தி இருக்கிறது பெரியவர்களே. ஆனால் நீங்கள் மனசார சொல்லுங்க, மாதா மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகைமா. அதுக்கு அந்த வார்த்தையை நான் முதல்ல கேட்டப்போ கண்ணீர் வடிச்சேன், ஆனந்த கண்ணீர். ஏன் தெரியுமா? நம்ம எல்லாருமே பெண்கள் எப்பவும் சிறுவாடு வச்சிருப்போம்ல, கடுகு டப்பால 50 100ன்னு போட்டு வச்சிருப்போம், 50 பைசா 1 ரூபாய் அப்படியெல்லாம் போட்டு வச்சிருப்போம். ஆனா அத ஒன்றியத்துல இருந்து ஒருத்தர் வந்தாருங்க, வந்தாரா இல்லையா? நம்ம வச்சிருக்க சிறுவாட்டு பணத்தை எல்லாம் என்ன பண்ணாரு? இனிமே இந்த ரூபாய் எல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே நம்ம என்ன பண்ணோம்? ஏடிஎம் வாசல்ல போய் நின்னோம், வெயில்ல போய் நின்னோம், மழையில போய் நின்னோம், கால் கடுக்க நின்னோம், மயங்கி போய் விழுந்து நின்னோம், பசியோட நின்னோம். ஆனா நம்ம பணம் தான் காணாம போச்சே தவிர அந்த பெரும் செல்வந்தர்கள் இருக்காங்கல்ல, உங்க பின்னாடி என்னைக்காவது வந்து அம்பானி நின்னாரா? அதானி நின்னாரா? இல்ல பெரும் செல்வந்தர்கள் யாராவது வந்து நின்னாங்களா ரூபாய் மாத்துறதுக்கு? இல்ல இல்ல. அப்படின்னா அவர்களுக்காகவே ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார் ஒன்றியத்தில் இருக்கின்ற பிரதமர். நம்முடைய முதல்வர் மட்டும்தான் இந்த மாதிரி எளியவர்கள். அவர் இந்த உரிமை தொகையை சொன்ன போது என்ன தெரியுமா சொன்னார் விளக்கம்?
தினசரி வேலைக்கு போனாதான் கூலி கிடைக்கும், அப்படி வேலைக்கு போகலைன்னா அன்னைக்கு கூலி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழுத்தத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அந்த தாய்மார்களுக்கு நான் ஒரு ஆசுவாசத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாருமா. தினமும் போய் நான் பிளாட்ஃபார்ம்ல கூறு கட்டி காய்கறியை வித்தாதான் எனக்கு ரூபா வரும், எனக்கு வருமானம் வரும். தினமும் போய் பூ கட்டி வித்தாதான் வருமானம் வரும். தினமும் தள்ளு வண்டியில தோசை சுட்டாதான், இட்லி அவிச்சு கொடுத்தாதான் வருமானம் வரும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு எத்தனையோ உடல்நல பிரச்சனைகள் வரும், உடம்பு வலிக்கும், காய்ச்சல் வரும். ஒரு நாள் அப்படியே சுருண்டு படுத்துக்கிட்டா போதுமே, இன்னைக்கு வேலைக்கு போகணுமா, இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகணுமா அப்படின்லாம் தோணும். அந்த மாதிரி நிலையில் இன்னைக்கு போலேன்னா எனக்கு வருமானம் இல்லையே அப்படிங்கிற மன வலி இருக்கக்கூடாது என்பதற்காக நான் எங்களுடைய மகளிருக்கு இந்த உரிமை தொகையை கொடுக்கிறேன். நான் பாருங்க, இது ஒரு மிகச் சிறப்பான வார்த்தை தோழர்களே. ஏன்னா பொதுவா நாம என்ன சொல்லுவோம், நாமெல்லாம் அரசியலுக்கு வருவோம் ஐயா, வேலைக்கு போவோம், ஆனா வீட்டம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், சுலபமா சும்மா இருக்கா வீட்டுல, வீட்டுல சும்மா இருக்கா. வீட்டுல எப்படி சும்மா இருப்பாங்கன்னா, காலையில 6 மணி 5 மணிக்கே எழுந்து சூரியனை எழுப்பி விட்டுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு பால் கறந்து பாலை காய்ச்சி காஃபி டீயை போட்டு இட்லியை வச்சு சட்னி அரைச்சு குழந்தைகளுக்கு அதை கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு, திரும்ப அவங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் புருஷனை அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் துணி துவைச்சு காய போட்டுட்டு திரும்ப மத்தியானத்துக்கு சமைச்சு வச்சு அதுக்கப்புறம் அதையும் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டு சாயங்காலம் டிஃபனை பண்ணி வச்சு திரும்பவும் சாயங்காலத்துல பாலை காய்ச்சி காஃபி டீ போட்டு வச்சு அந்த இதை கொடுத்து விட்டு திரும்பவும் இரவு உணவுக்காக சமைத்து வைத்து அதற்கு பின்பும் தூங்காமல் தன்னுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்ற தாய்மார்களை சொல்லுவாங்க, சும்மாதான் இருக்கா வீட்டுல அப்படின்னு. இந்த வலி நமக்கு தெரியும். யாருமா போய் முதல்வர்கிட்ட சொன்னா? நீங்க சொன்னீங்களா? நான் சொன்னேனா? ஐயாமார்கள் சொன்னாங்களா? இல்ல இல்ல. ஆனால் உணர்ந்திருக்கிறார் அல்லவா? அதுதான் தாயுமானவர் நம்முடைய முதல்வர் என்று நாம் சொல்வதன் அர்த்தம். சொல்ல வேண்டாம். தாய்க்கு தெரியுமா இல்லையா? குழந்தைக்கு பசிக்குதுன்னா தாய்க்கு தெரியுமா இல்லையா? அப்படி நாம் சொல்லாமலே கூட நம்முடைய உணர்வுகளை வலிகளை புரிந்து கொண்டு நமக்கான ஆசுவாசத்தை கொடுக்கின்ற ஒற்றை முதல்வர் வேற யாருமே இல்ல, நம்முடைய முதல்வர் மட்டும்தான். அந்த உரிமை தொகை அப்படிங்கிறது. அதை தவிர நம்ம எல்லாரும் பஸ்ல போறோம். பஸ்ல போகும்போது நிச்சயமா செலவாகும். அதை கூட யோசித்து இருக்கிறார் பாருங்க முதல்ல. அப்புறம் ஆண்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, பெண்களுக்கு மட்டும்தான் அந்த பிங்க் பஸ்ஸா, எங்களுக்கு இல்லையா அப்படின்னு. நாமெல்லாம் அவங்களுக்கு ஒரு பதில சொல்லணும். என்னன்னா, ஐயா உங்க வீட்டம்மா சேமிக்கிற அந்த 1000 ரூபாய் பணம்ங்கிறது உங்க பணம் தான். அதனால உங்கள்கிட்ட இருந்து 50 ரூபாய் கூட 100 ரூபாய் கூட பஸ்ஸுக்கு வேணும்னு கேட்டுட்டு போற அந்த பணத்தை தான் முதல்வர் உங்களுக்காக மிச்சம் பிடித்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம பதிலா சொல்லணும் அவங்களுக்கு. அதனால எங்களுக்கு உங்க பெண்களுக்கு பிங்க் பஸ்னா எங்களுக்கு ஒரு பஸ் விடுங்கன்னு அவங்க கேக்குறாங்க. இல்லை ஐயா, அவர்கள் சேமிக்கின்ற அந்த 1000 ரூபாயும் உங்களுடைய பணம் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த மாதிரியான கேள்விகள் வராது. ஆனால் இப்போது நம்முடைய முதல்வர் மிகச் சிறப்பாக இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார். பேசும்போது எல்லாருமே சொன்னாங்க, மாநில சுயாட்சி என்பது மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி என்பதற்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார். இதற்கும் நாம் முதல்வருக்கே கேட்பதை போல் ஒரு கைதட்டல் கொடுத்தாகணும். ஏன்னா பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் கூட இன்னமும் சிந்திக்காத அல்லது இன்னமும் தைரியமாக பேசாத, துணிச்சலாக முடிவெடுக்காத ஒரு விஷயம் உண்டென்றால் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற அந்த சிந்தனை தான். ஒரு 50 ஆண்டுக்கு முன்னால் நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar இதே தீர்மானத்தை ராஜமன்னார் குழுவின் மூலமாக உருவாக்கி நடைமுறை சட்டமாக்கினார் அல்லது ஒரு குழு அறிக்கையாக கொடுத்தார். ஆனால் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது நம்முடைய முதல்வர் மீண்டும் குரல் எழுப்புகிறார் என்றால் இந்த தீர்மானம் என்பது நிச்சயமாக இந்தியா முழுமையும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற ஒரு தீர்மானம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இனிமேல் மாநிலத்துக்கு கழுத்தில் ஒன்றியம் சுருக்கு கயிறை மாட்ட முடியாது, மாநிலங்கள் எல்லாம் எங்களுடைய அடிமை என்பதை போல் நடத்த முடியாது என்பதற்கான ஒரு தீர்மானம் தான் இன்றைக்கு முதல்வர் கொண்டு வந்திருக்கின்ற தீர்மானம். அதை தவிர இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய சுகன்யா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, அந்த vicechancellor பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் உரிமைகளை முடக்கி இருக்கிறார் நம்முடைய முதல்வர். முடக்கி இருக்கிறார் என்பதை தாண்டி அவர்களுக்கு இல்லாத உரிமைகள் இருப்பதாக சொல்லிக்கொண்டு அவர்கள் பேயாட்டம் ஆடினார்கள். அதுல கிண்டியில ஒரு குதிரை இருக்கு தெரியுமா, சண்டி குதிரை. கிண்டியில ஒரு சண்டி குதிரை இருக்கு. அதுக்கு என்ன வேலைன்னா, ஒரு நூத்துக்கணக்கான ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒரு மாளிகை, அந்த guindy மாளிகை ராஜ்பவன்கிறது. நான் அது வழியா தான் தினமும் போவேன். பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருப்பாங்க போலீஸ் காவலுக்கு. அந்த மாளிகை இதுக்கு அப்புறம் தாண்டி ஆரம்பிக்கும். அங்க அவ்வளோ பேரிகேட் போட்டு வச்சிருப்பாங்கம்மா, ஒரு ஈ காக்கா கூட உள்ள வர முடியாது. அப்படியான இடத்தில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கின்ற ஒரு சண்டி குதிரையை இன்றைக்கு கடிவாளம் போட்டு அடக்கி இருக்கிறார் நம்முடைய முதல்வர் என்பதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. அதுவும் எப்படி, நம்முடைய பணம், நீங்க கொடுக்கிற வரி பணம், நாம கொடுக்கிற வரி பணம், எல்லாரும் கொடுக்கிற வரி பணத்தை வச்சு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மாதிரி பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இருக்கிறது. செங்கல் செங்கலாக வைத்து அந்த பல்கலைக்கழகங்களை நோகாம நொங்கு திங்கிறதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே ஸ்வீகரிச்சாச்சு.
இந்த பல்கலைக்கழகங்கள் மீது உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாங்கள் தான் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிப்போம், நாங்கள் தான் உறுப்பினர்களை நியமிப்போம், நாங்கள் தான் கல்வியையும் நியமிப்போம் என்பதாக ஒரு சுருக்கு கயிற்றை நம்முடைய ஆளுநர் போட்டார். கிண்டியின் சண்டி குதிரை போட்டார். அந்த சுருக்கு கயிற்றை இல்லாமலாக்கி அந்த சேணத்தை நம்முடைய முதல்வர் கிண்டி குதிரைக்கே போட்டார்ங்கிறது தான் மிகச்சிறப்பு. அதை தவிர சரி, தீர்மானம் போட்டாருங்கிறது ஒரு விஷயம், செயல்படுத்தணும்ல. நாளைக்கு நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மூலமாக அவருடைய முன்னிலையில் நம்முடைய முதல்வர் தலைமையில் இத்தனை நாட்கள் எந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் பதிவாளர்களும் கிண்டி ராஜ்பவனுக்கு போனார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளைக்கு நம்முடைய தலைமைச் செயலகத்தில் நம்முடைய முதல்வர் ஏற்பாடு செய்திருக்கின்ற கூட்டத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் என்பது. திட்டத்தை தீர்மானம் செய்வது என்பது ஒன்று, ஆனால் அதை துணிச்சலாக செயல்படுத்தி காட்டுகிறார் நம்முடைய முதல்வர் என்னும்போது இதுக்கு கைதட்டல் கொடுக்க மாட்டீங்களா? இவ்வளவு நேரம் பேசுறேன்ல, என்னம்மா உங்க வீட்டு பொண்ணு நான் இவ்வளவு நேரம் நின்னு பேசிட்டு இருக்கேன், தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு இருக்கேன். அதனால நாளைக்கு தீர்மானங்களை யார் வேணா போட்டுடலாம். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆட்சியில கூட தீர்மானங்கள் நிறைய போட்டாங்க. ஆனால் எதையுமே துணிச்சலாக செயல்படுத்தவில்லை. ஆனால் எந்த தீர்மானம் போட்டாலும் கமா ஃபுல் ஸ்டாப் கூட மாத்தாம அதை செயல்படுத்தி காட்டுகின்ற செயல் வீரராக இருக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான்ங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். நோபல் பரிசு எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க பார்க்கலாம். நோபல் பரிசு உலகத்திலேயே மிகச்சிறப்பான பரிசு நோபல் பரிசு. அதை பெற்ற ஒரு தமிழர் இருக்கிறார், வெங்கி ராமகிருஷ்ணன் அப்படின்னு. அவர் வேதியியலுக்காக நோபல் பரிசு பெற்றார். எந்த வருஷம்னா 2009ல. அவர் ஒரு கணக்கு சொல்றார். என்ன கணக்கு தெரியுமா? இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் எல்லாம் எல்லாவற்றிலும் முதல் இடம் பெறுவது எது என்றால் tamilnadu மட்டுமேதான் என்று அந்த வெங்கி ராமகிருஷ்ணன் சொல்றார். அவர் சொல்ற கூடுதலான தகவல், முதலிடம் என்பது கல்வியில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில், மகளிர் உரிமையில், மகளிர் கல்வியில், மகளிர் பாதுகாப்பில் என்று சொல்லும் போது நமக்கெல்லாம் நம்முடைய ஐயா நீங்க சொல்லுங்க, நம்முடைய வீட்டில் இருக்கின்ற நம்முடைய மனைவிமார், நம்முடைய மகள்கள், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள், இவர்களோட பாதுகாப்பை உறுதி செய்கின்ற ஒரே முதல்வராக நம்முடைய முதல்வர் தானே இருக்காரு. நீங்க அதுக்காகவே ஒரு கைதட்டல் கொடுக்க வேண்டாமா? கைதட்டல கேட்டு கேட்டு வாங்குறேன்ப்பா இந்த இடத்துல. அதுலயே மிக முக்கியமாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, NCERT ஒண்ணு இருக்கு, அதாவது நேஷனல் கவுன்சில் ஃபார் எஜுகேஷன். அதுல இருந்து இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்னு இருக்குல்ல, அந்த சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கெல்லாம் அவங்க தான் சிலபஸ் தயார் பண்ணுவாங்க, புக்ஸ் தயார் பண்ணுவாங்க. அந்த NCERT புக்ல மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு இப்ப ஒன்றிய அரசு பேசிட்டு இருக்குல்ல, அந்த மும்மொழி கொள்கையில அவங்க முதல்ல சொன்னது என்ன? நாங்க ஒண்ணு இந்திய திணிக்கல, நீங்க எந்த மொழி வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம், கன்னடம் பேச கன்னடம் எடுத்துக்கலாம், தெலுங்கு எடுத்துக்கலாம், மலையாளம் எடுத்துக்கலாம், போஜ்புரி எடுத்துக்கலாம், ஒரியா எடுத்துக்கலாம், ஹிந்தி எடுத்துக்கலாம், அசாமீஸ் எடுத்துக்கலாம், அது இதுன்னாங்க. ஆனா இப்ப தெளிவா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஹிந்தி தான் நாங்கள் சொல்லுகின்ற மூன்றாவது மொழி அப்படின்னு. அதற்கு இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பிஜேபியை சார்ந்த ஒரு ஹிந்தி இசை அக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க, தெரியுமா? தமிழிசைன்னு இல்ல அவங்க பேர், ஹிந்தி இசை அக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, ஹிந்தியை படித்தால் என்னங்க தப்பு, நம்ம குழந்தைகளுக்கு கூடுதலாக ஒரு மொழி தெரியும் இல்லையா அப்படின்றாங்க. நாங்கள் ஹிந்தியை திணிக்கவில்லை அப்படின்னு ஒரு சால்ஜாப் சொல்றாங்க. ஆனால் இப்போது NCERT புக்ல ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. நான் ஒரு லிஸ்ட் கொடுக்கிறேன், கேட்டுக்கோங்களேன். முதல்ல கேட்டு மனசுல வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இதை பற்றிய எதிர்வினையை நாம் செய்து கொண்டே இருக்கலாம். எப்படி ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க சொல்லுவாங்க நாங்க ஹிந்தியை திணிக்கல அப்படின்னு. ஆனா ட்ரெயின் எல்லாம் முந்தி ஞாபகம் இருக்கா? சோழன் எக்ஸ்பிரஸ் ஞாபகம் இருக்கா? சேரன் எக்ஸ்பிரஸ் ஞாபகம் இருக்கா? பல்லவன் ஞாபகம் இருக்கா? முத்து எக்ஸ்பிரஸ் ஞாபகம் இருக்கா? உழவன் எக்ஸ்பிரஸ் ஞாபகம் இருக்கா? இப்ப என்ன ஞாபகம் இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். வந்தே பாரத், அப்புறம் என்னதுயா அம்ரித், இப்படியான ட்ரெயின் தானே ஞாபகம் இருக்கு. அப்ப அந்தந்த மொழிக்கான முக்கியத்துவத்தை ஒன்றிய அரசு இல்லாமல் செய்கிறதுங்கிறது நமக்கு புரியுதா இல்லையா? சரி, இதை அப்படியே வச்சுக்கோங்க. NCERT புக்ல இந்த வருஷத்து புக்ல ஒன்றிய அரசு செய்திருக்கின்ற சூழ்ச்சியை நாம் உரத்த குரலில் எதிர்த்தாக வேண்டும். ஏன்னா அந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ல நம்ம குழந்தைகளும் படிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. அதுல ஆங்கில புத்தகம், இங்கிலீஷ் புக்குக்கு என்ன பேர் வைப்பாங்க? இங்கிலீஷ்ல பேர் வைப்பாங்க, இங்கிலீஷ்ல தானே பேர் வைப்பாங்க. இந்த தடவை வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹனி கோம்ப் அப்படின்னு இருந்திருக்கு. அதான் தேன் கூடு அப்படிங்கறத ஹனி கோம்னு இங்கிலீஷ்ல பேர் வச்சிருக்காங்க. இந்த தடவை பேர் மாத்திட்டாங்க, பூர்வி அப்படின்னு. என்னவா பூர்வி? பூர்விங்கிறது சமஸ்கிருத சொல், அதை ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, அந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க தெரியுமா? அந்த அது என்னதுயா, IPC தானே, இந்தியன் பீனல் கோட் சட்டங்கள்லாம் இருந்தது இல்ல, அதையெல்லாம் மாத்தி நியாய் சங்கீதா நியாய் சங்கீதான்னு மாத்தினாங்க. அந்த மாதிரி சமஸ்கிருத பெயர்களை இங்கிலீஷ்ல எழுதிட்டா நாங்க ஆங்கிலத்தை தூக்கி பிடிக்கிறோம்னு அவங்க ஒரு சால்ஜாப்பு சொல்லிக்கிறாங்க. சரி, இங்கிலீஷ் புக்க ஹனி கோம்ப பூர்வின்னு மாத்திட்டாங்க. 1வது 2வது ஸ்டாண்டர்ட் புக்கு அதற்கு இருந்த ஆங்கில பெயரை மாத்திட்டு மிருதங் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. என்னவா? மிருதங். மிருதங்னா மிருதங்கம். ஒன்னாவது ரெண்டாவது படிக்கிற குழந்தைகளுக்கு, மூணாவது நாலாவது படிக்கிற குழந்தைகளுக்கு சந்தூர் அப்படின்னு பேரை வச்சிருக்காங்க. இவங்க மியூசிக் கிளாஸ் நடத்துறாங்களா இங்கிலீஷ் கிளாஸ் நடத்துறாங்களாங்கிறதா ஒரு கேள்வி. நம்ம வீட்டு குழந்தைகள் மிருதங் சந்தூர் அப்படின்னு பேசினா நமக்கு பிடிக்குமா? இங்கிலீஷ் பேசினா நமக்கு பிடிக்குமா? சொல்லுங்க. இங்கிலீஷ் பேசினா தானே பிடிக்கும். இந்த மாதிரி பேரை மாத்தி வச்சு இப்படித்தான் அவங்க சூழ்ச்சியாக சமஸ்கிருதத்தை உள்ளே திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத நினைவில் வச்சுக்கோங்க. சரி, மேத்ஸ் புக் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் புத்தகத்தோட அட்டையில மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னு போட்டிருந்திருக்கு. இந்த வருஷத்துல இருந்து அவங்க கணித் பிரகாஷ் அப்படின்னு பேரை மாத்திட்டாங்க. கணித் பிரகாஷ். இன்னொரு பேரு கணித் மேளா. அதாவது இந்த பேங்க்ல எல்லாம் வேலை மேளா நடக்கும் தெரியுமா? எஜுகேஷன் மேளா, எம்ப்ளாய்மெண்ட் மேளா, லோன் மேளான்னு. அது மாதிரி கணித் மேளா. ஏன்னா எல்லாரும் போய் கடன் வாங்க சொல்லி கொடுக்கறதுனால அதுக்கு பேர் கணித் மேளா. கணக்கும் கிடையாது, மேத்தமெட்டிக்ஸும் கிடையாது, சமஸ்கிருத பெயரை ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். சரி, இதையாவது ஒழிஞ்சு போன்னு விட்டுறலாம். விளையாட்டு பீரியட நாம என்ன சொல்வோம்? பிடி பீரியட்னு சொல்லுவோம், இல்ல விளையாட்டுன்னு சொல்லுவோம். இவங்க அந்த விளையாட்டு பீரியட பிடினா பிசிக்கல் ட்ரைனிங் அர்த்தம். அந்த பேரை மாத்தி கேல் யோக். கேல் யோக், கேல்னா விளையாட்டுன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்துல. யோக்னா யோகமா, விளையாடுறது யோகம். இந்த யோகம், சாஸ்திரம், சம்பிரதாயம், ஜாதகம், கட்டம், ராகு கேது இதெல்லாம் இவங்க தான் சொல்லி தருவாங்க. அது மாதிரி கேல் யோக்குன்னு மாத்தியாச்சு. இன்னொன்னு கேல் யாத்ரா. என்ன செய்வோம்? யாத்ராங்கிற வார்த்தையை நம்ம எப்ப பயன்படுத்துவோம்? எல்லாருக்கும் தெரியும், நான் அதை சொல்ல விரும்பல. ஆனா இவங்க சொல்றாங்க குழந்தைகள் விளையாடுகின்ற அந்த வகுப்புக்கு கேல் யாத்ரா அப்படின்னு பேர் வைக்கிறாங்கன்னா எப்படி நம்முடைய குழந்தைகள் மீது மிகப்பெரிய தாக்குதலை அவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. சிந்தனையில் தாக்குதல். நீங்க முதல்ல அதை நினைச்சு பாருங்க. அதை தவிர இன்னொரு சூழ்ச்சியை நம்முடைய பிரதமர் செய்திருக்கிறார். என்னன்னா, இந்த ஹிந்தி திணிப்பின் மூலமாக மூன்றாவது மொழியில் நீங்கள் பாஸ் பண்ணாதான் அடுத்த கிளாஸ்க்கு போக முடியும். நம்முடைய குழந்தைகளுக்கு ஆங்கிலமும் தமிழும் தான் தெரியும். அம்மா நீங்க சொல்லுங்களேன், நம்மளாம் எளிய வேலை பாக்குறவங்க தானே நீங்கெல்லாம். என்னோட புள்ள நான் படிக்காத படிப்பை படிச்சு ஆபீசர் ஆகணும், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு தானே நீங்க எல்லாம் கனவு காண்றீங்க. அந்த குழந்தைகிட்ட போய் ஹிந்தியை நீ படிச்சாகணும்னு சொன்னா அந்த குழந்தைக்கு ஹிந்தி தெரியாம ஃபெயில் ஆகும் மூணாவது வகுப்புல. மூணாவது வகுப்புல ஃபெயில் ஆச்சுன்னா நீங்க அந்த தேர்வை எழுதி பாஸ் பண்ற வரைக்கும் நீங்க அடுத்த கிளாஸ்க்கு போவே முடியாது.
மூணாவதுல பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவதுல பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுல பப்ளிக் எக்ஸாம், பத்தாவதுல பப்ளிக் எக்ஸாம், 11th 12thல public exam. ஒரு குழந்தை 10 12 வகுப்பை படித்து முடிப்பதற்குள் 5 பொது தேர்வுகளை படிக்கிறது என்றால், எழுதுகிறது என்றால் எதற்காக? நம்மளை வடிகட்டுறாங்கம்மா, வேற ஒண்ணும் இல்ல. படித்ததனால் நம்முடைய நீதி கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் நமக்கு பள்ளிகளை திறந்து விட்டு கல்வியை கொடுத்தது. கல்வியை கொடுத்ததனால் நாம் நிமிர்ந்து நின்று கேள்வி கேட்கிறோம். அப்படி கேள்வி கேட்கின்ற நிலையை இல்லாமல் ஆக்க வேண்டும். படிப்பை நம்மிடமிருந்து பிடுங்க வேண்டும். அதனால் அவர்கள் செய்கின்ற மறைமுகமான சூழ்ச்சி இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நம்முடைய முதல்வர் 3 செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு என்று கேட்கிறார். செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு? எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி? பேரறிஞர் அண்ணா சொன்னார் இல்லையா, எங்கள் உறவுகளோடு பேசுவதற்கு எங்களுடைய தாய்மொழி இருக்கிறது, உலக உறவுகளோடு பேசுவதற்கு எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கிறது என்னும் போது ஒரு தாய் பூனை உள்ளே வருவதற்கு வருகின்ற அந்த வாசலே குட்டி பூனை உள்ளே வருவதற்கும் போதும் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவின் வாக்கியத்தை தான், அந்த கொள்கையை தான் நம்முடைய முதல்வர் இன்றைக்கும் உறுதியாக பிடித்து நிற்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ரொம்ப இயல்பா சொல்லிட்டு இருக்கோம், சின்ன சின்ன விஷயமா. ஆனால் ஹிந்தி வந்தால் தமிழ்நாட்டின் பெயர்கள் மாறும். உங்க பேர் என்னம்மா? சுந்தரின்னு சொல்வீங்க, லட்சுமிம்பீங்க, சொல்வீங்களா இல்லையா? பார்வதிம்பீங்க. இனிமெல்லாம் உங்களை உங்க குழந்தை எப்படி கூப்பிடும்? அம்மான்னு கூப்பிடும், அப்பான்னு கூப்பிடுமா? இனிமேலிருந்து ஒரு காலம் வரும். நம்முடைய சுகன்யா பேசும்போது அதை கரெக்டா சொன்னாங்க. என்ன சாப்பிடணும், என்ன உடை போடணும், அதை மட்டுமே சொல்லுகிறது இப்போதுள்ள ஒன்றிய அரசு. ஆனால் இனி ஒரு காலம் வரும், இவ்வளவு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் மாதாஜி பிதாஜின்னு மட்டும்தான் சொல்லணும், அவர்களுடைய தாய்மொழியில் அழைக்க கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அம்மா, அப்பா, அப்பச்சி, அம்மச்சி, ஆத்தா, தாத்தா, ஆச்சி இந்த வார்த்தைகள்லாம் இல்லாம போயிடும். தமிழ் என்கின்ற அடையாளம் இல்லாமல் போய்விடும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் அதனுடைய தாய்மொழியை அழிக்க வேண்டும் என்பதுதான் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்ற சூழ்ச்சி. அதைத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது.